தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது அரசியான தூய கன்னி மரியாவினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இவ்விழாவானது திருத்தந்தை 12ஆம் பயஸ் ஆண்டகையினால் 1954ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. அன்னை மரியாள் ஏழ்மையிலே வாழ்ந்தவள். ஆண்டவருடைய இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டு இறைவனுக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்தவர். நாங்கள் பார்க்கின்றோம், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும், உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று தன்னையே முழுமையாக அன்னை மரியாள் இறைவனுக்கு கையளித்தார். அன்னை மரியாவுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வானதூதர் அவளுக்கு தோன்றியது முதல் அன்னை மரியாள் சிலுவை அடியிலே உயிரற்ற உடலாகிய தன்னுடைய மகனுடைய உடலை மடியிலே வளர்த்தும் வரைக்கும் அன்னை மரியாள் அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சொல்ல முடியாத துக்கங்கள், இடர்பாடுகள், இவைகள் அனைத்தையும் தாங்கி வந்தாள். இவ்வாறான சூழ்நிலைகளிலும் கூட அன்னை மரியாள் இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலே மகிழ்வு கொண்டாள், மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த தாயினுடைய விழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். ஆகவேதான் விண்ணக அரசியாகிய அன்னை மரியாள் இன்றும் எமக்கு ஒரு அரசியாகத்தான் இருக்கின்றாள். தாய்க்கு தாயாக இருந்து ஏழ்மையிலும் எங்களை உயர்த்தி செல்லும், ஏழ்மையிலும் எங்களை வழிநடத்தி செல்லும், ஏழ்மையிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லும் அன்னையாக எங்கள் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு அறிஞன் இயேசுவை பார்த்து கேட்கின்றார், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, எங்களுக்கு இருப்பது ரெண்டே ரெண்டு கட்டளை தான். ஒன்று, கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, எங்களோடு வாழ்பவர்களை நாங்கள் அன்பு செய்ய வேண்டும். இந்த இரண்டு கட்டளைகளோடும் எங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இறை உறவோடும் எங்களோடு வாழுகின்ற பிறர் உறவோடும் எங்களுடைய வாழ்க்கை நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இறை அன்பு, பிறர் அன்பு, இந்த இரண்டு அன்பிலுமே நாங்கள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இறைவனை அன்பு செய்கின்றோம், இறைவனோடு உறவு கொண்டு வாழுகின்றோம், இறைவனை பற்றி பிடிக்கின்றோம். இறைவனுடைய அருளையும் ஆசிரியும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அயலவர்களை அன்பு செய்யவும், அயலவர்களோடு சேர்ந்து வாழவும், அயலவர்களை பற்றி பிடிக்கவும், அயலவர்களுக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழவும் நாங்கள் முன்வருவதன் மூலமாக இந்த ரெண்டு கட்டளைகளிலும் நாங்கள் நிலை பெற்றவர்களாக வாழ நாங்கள் எங்களை நாங்கள் நிலைநிறுத்துகின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறை அன்போடும் பிறர் அன்போடும் வாழ்ந்து இறைவனையும் முழுமையாக அன்பு செய்து எங்களோடு வாழ்பவர்களையும் அன்பு செய்து இறைவனுடைய பாதையிலே செல்ல நாங்கள் பிரயாசைப்படுவோம். உங்கள் அனைவருக்கும் அரசியான தூய கன்னி மரியாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.